அனைவருக்கும் வணக்கங்க. இன்னைக்கு நாம் பார்க்கக்கூடிய மிக முக்கியமான ஒரு பதிவு என்னன்னு கேட்டிங்கன்னா, நாளைய தினம் செவ்வாய்க்கிழமை காலையில் எட்டு மணிக்கு மேலே சஷ்டி திதி வந்துடுது. சஷ்டி விரதம் எப்படி இருக்கணும், சொந்த வீடு சொந்த தொழில் அமைய, நல்ல வேலை கிடைக்க, தொழிலில் நல்ல முன்னேற்றம் அடைய, அது மட்டும் இல்லாமல் ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம் குழந்தை பாக்கியம் கிடைக்க இந்த சஷ்டி விரதத்தில் நாம் எப்படி வழிபாடு செய்யணும், குறிப்பாக இந்த ஒரு தீபம் ஏற்றி இந்த இலையால் அர்ச்சனை செய்யுங்க, நிச்சய பலன் கிடைக்கும். முருகனை நம்பி யாருமே ஏமாந்து போனதில்லை. முருகப்பெருமான் என்றைக்குமே கைவிடவே மாட்டார். முருகன் மேலே எல்லா பாரத்தையும் போடுங்க, அவர் பார்த்துப்பாரு. முதல்ல இந்த சஷ்டி திதி எப்போ வருது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பஞ்சமி திதி நாளைக்கு காலையில் செவ்வாய்க்கிழமை காலையில் எட்டு மணிக்கு முடியுது. அதன் பிறகு சஷ்டி திதி வருது. இந்த சஷ்டி திதியானது புதன்கிழமை காலை எட்டு இருபது வரைக்கும் இருக்குது. குறிப்பாக குழந்தை பாக்கியம், திருமண தடை, ஜாதகத்தில் இருக்க தோஷங்கள் இது எல்லாமே நிவர்த்தி ஆகணும் அப்படின்னா நீங்கள் என்ன பண்ணால் முழுவதுமாக உபவாசம் இருக்கலாம். பால், பழச்சாறு இது போல் சாப்பிட்டு உபவாசம் இருக்கலாம். இல்லை உபவாசம் இருக்க முடியாது அப்படின்னு நினைக்கிறவங்க நீங்கள் எளிமையான உணவுகளை எடுத்துக்கணும். அசைவத்தை தவிர்த்துடுங்க. முருகப்பெருமான காலையில் எட்டு மணிக்கு மேலே என்ன பண்ணுறீங்க அப்படின்னா, முருகனுடைய படங்கள் தொடச்சி சந்தன குங்கும பொட்டு வச்சுருங்க. ஒரு ஐந்து இடத்துல வச்சுருங்க. அந்த படத்தை எடுத்து வச்சுடுங்க. வேல் இருக்குது அப்படின்னா வேலுக்கு அபிஷேகம் ஆராதனை செய்யுங்க. வேல் இல்லை அப்படின்னா பரவாயில்லை. பண்ணினதுக்கப்புறம் என்ன பண்ண, ஒரு மணப்பலகை விரித்து அதன் மேலே ஒரு துணி விரித்து முருகனோட படம் வச்சுருங்க. படம் வச்சதுக்கப்புறம் இந்த இலையை நீங்கள் முன்கூட்டியே எடுத்து வச்சுருங்க. அது என்ன இலை அப்படின்னா மருதாணி இலை கிடைத்தால் எடுத்துக்கோங்க. அதன் கூட மாதுளப்பழ இலைகள் கிடைத்தா எடுத்துக்கோங்க. அது கூட இன்னொன்று ஜாதி மல்லிப்பூவோட இலை எடுத்துக்கோங்க. கடம்ப மலர், கடம்ப பூ இலை கிடைச்சா எடுத்துக்கோங்க. அது கிடைக்கலைன்னா பரவாயில்ல, சங்குப்பூ கிடைச்சா எடுத்துக்கோங்க. இதில் நான் சொன்னதில் ஏதாவது ஒன்று கிடைச்சதுனாலும் ஓகே, இல்லை எதுவுமே கிடைக்கல அப்படின்னா வில்வ இலை எடுத்துக்கோங்க. இப்போது இதில் ஏதாவது ஒரு இலை எடுத்துட்டு நான் சொல்கிற போது அர்ச்சனை செய்யணும். இதை முன்னாடியே தயார் பண்ணி வச்சுக்கோங்க. அதுக்கு முன்னாடி என்ன பண்ணணும் அப்படின்னா, முன்னாடி ஒரு ஸ்டார் வரைஞ்சிக்கோங்க. அதில் சரவண பவ அப்படின்னு எழுதிக்கோங்க. எழுதி ஆறு கட்டத்துலேயும் ஆறு நெய் தீபம் ஏற்றிருங்க. நெய் தீபம் இல்லை அப்படின்னா நல்லெண்ணெய் தீபம் கூட ஊற்றிக்கலாம் நீங்கள். இப்போ தீபம் ஏற்றிருங்க. காமாட்சி அம்மன் விளக்கு ஏற்றிருங்க. ரெண்டு பக்கம் ரெண்டு குத்து விளக்கு ஏற்றிக்கோங்க. குத்து விளக்கு வச்சு பழக்கம் இருக்குது அப்படின்னா இப்போ ஏற்றிக்கோங்க. இல்லை அப்படின்னா ஒரு காமாட்சி அம்மன் விளக்கு ஏற்றிக்கோங்க.
அதுக்கப்புறம் ஒரு பித்தளை தட்டு எடுத்துக்கோங்க. அந்த பித்தளை தட்டில் ஒரு ஸ்வஸ்டிக் சின்னம் வரைஞ்சிக்கோங்க. ஸ்வஸ்டிக் சின்னம் அப்படிங்கிறது உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன். அந்த சின்னத்தை நான் படத்துலேயே காட்டுறேன். வரைஞ்சி அதன் மேலே ஒரு வில்வ இலை வச்சுக்கோங்க. வில்வ இலையிலும் மஞ்சள் குங்குமம் போட்டு வச்சு ஒரு நெய் தீபம் ஏற்றிக்கோங்க. அது சுவாமி படத்துக்கு நல்லா பூ அலங்காரம்லாம் பண்ணிடுங்க. பண்ணதுக்கப்புறம் நெய்வேத்தியமாக உங்களால் என்ன பிரசாதம் செய்ய முடியுமோ வைங்க. பழங்கள், பஞ்சாமிர்தம் என்னென்ன செய்ய முடியுமோ செஞ்சு வைக்கலாம். முருகப்பெருமான் அதை நீங்கள் என்ன வச்சாலும் முகம் சுளிக்காமல் ஏற்றுப்பார். அதுக்கப்புறம் என்ன பண்ணணும் அப்படின்னா, நம்ம எடுத்து வச்சுருக்க இலை இருக்கு இல்லையா, இலை கூட நீங்கள் உங்களால் ஏதாவது மலர்கள் சேர்க்க முடியும் அப்படின்னா ரோஜா சேர்த்துக்கோங்க, ஜாதி மல்லி சேர்த்துக்கோங்க, முல்லைப்பூ, சாமந்தி பூ, சூரியகாந்தி பூ, எந்த பூ உங்களுக்கு கிடைக்குதோ அதை அந்த இலை கூட சேர்த்துக்கோங்க. நல்லா வாசனை மிக்க பொருட்கள், வாசனை மிக்க பூக்களை நீங்கள் சேர்த்துக்கோங்க. சேர்த்ததுக்கப்புறம் நான் சொல்லக்கூடிய இந்த ஒரே ஒரு மந்திரம், ஓம் சரவண பவ போற்றி அப்படின்னு நூற்றி எட்டு முறை நீங்கள் சொல்லுங்கள். சொல்லி முருகப்பெருமான் படத்துக்கு மேலிருந்து கீழாக அர்ச்சனை செய்து பாதத்தில் வச்சுடுங்க. நூற்றி எட்டு முறை சொன்னதுக்கப்புறம் நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னா, அந்த பூ இலைகளை வந்து அப்படியே விட்டுருங்க. ஒரு நாள் ஃபுல்லாக அப்படியே விட்டுருங்க. செவ்வாய்க்கிழமை ஃபுல்லாக அப்படி விட்டுருங்க. அடுத்த நாள் புதன்கிழமை என்ன பண்ணணும் அப்படின்னா, அந்த இலைகளை மரம் செடி கொடிகள் இருக்கக்கூடிய இடத்துல போட்டுருங்க. அதுக்கப்புறம் என்ன பண்ணணும் அப்படின்னா, தீப தூப ஆராதனைகள்லாம் காமிச்சிடுங்க. காமிச்சிட்டு முருகப்பெருமான் இடத்துல மனசார மண்டியிட்டு தொடர்ந்து ஆறு சஷ்டி நான் விரதம் இருக்கேன், எனக்கு இந்த பிரச்சனை இருக்குது, என் மேலே எந்த தப்பும் இல்லை, என்னை நிறைய பேர் நிறையா விதமாக பேசுகிறாங்க அப்படின்னு நீங்கள் நிறைய உங்ககிட்ட இருக்கக்கூடிய விஷயங்களுக்கு கோரிக்கை வைங்க. நிச்சயமாக முருகப்பெருமான் தீர்த்து வைப்பார். அதுக்கப்புறம் நீங்கள் ம முருகப்பெருமானை சாமி கும்பிட்டதுக்கப்புறம் அதே பூஜை அறையில் அதே இடத்துல உட்காந்து ஒரு வெள்ளை பேப்பர் எடுத்துக்கோங்க. வெள்ளை பேப்பரில் உங்களுக்கு என்ன பிரச்சனை அப்படிங்கிறத எழுதி பின்னாடி மு ஓம் சரவண பவ போட்டின்னு ஆறு முறை எழுதி அதை அப்படியே மடித்து முருகனுடைய படத்தில் வச்சுருங்க. உங்கள் பிரச்சனை முடிகிற வரைக்கும் அந்த பேப்பரை தினம்தோறும் எடுத்து எடுத்து இந்த பிரச்சனைக்கு இருக்குது, இதுக்காக நான் இது பண்ணுறேன் அப்படின்னு சொல்லி அந்த பின்னாடி எழுதியிருக்க ஆறு மந்திரம், அதாவது ஆறு முறை எழுதியிருக்கோம் அந்த மந்திரம், அதை ஆறு முறை படிச்சுட்டு அந்த பேப்பரை திரும்ப முருகன்கிட்டேயே வச்சுருங்க. இதே மாதிரி ப நீங்கள் ஆறு சஷ்டி சொல்லிக்கிட்டே இருங்க. நிச்சயமாக அந்த ஆறு வாரத்துக்குள்ளே உங்கள் பிரச்சனை முடியும். முடிவதற்கான சூழல் உருவாகும். நம்பிக்கையுடன் செய்யணும். எது செஞ்சாலும் ஒரு நம்பிக்கை செய்யணும். இப்போ எங்களுக்கு மாதவிடாய் காலம் இப்போ எங்களுக்கு மாதவிடாய் காலம் அப்படின்னா நீங்கள் இந்த வாரத்தை விட்டுட்டு அடுத்த வாரத்துலேருந்து செய்யுங்க. செஞ்சுட்டு இப்போ நடுவில் ஒரு வாரம் செய்ய முடியல அப்படின்னா ஒரு அந்த வாரத்தை ஸ்கிப் பண்ணிவிட்டு தொடர்ந்து ஆறு வாரம் ஆறு செவ்வாய்க்கிழமை பண்ணுங்கள். நாளைக்கு செவ்வாய்க்கிழமை ரொம்ப ரொம்ப அதி விசேஷமான நாள். புரட்டாசி மாதம் நவராத்திரியில் ஆறாவது நாள். அது மட்டும் இல்லாமல் செவ்வாய்க்கிழமையுடைய சஷ்டி ரொம்ப அபூர்வமான ஒரு நாள். இந்த நாளை மிஸ் பண்ணாதீங்க. செய்ய முடியும்னு நினைக்கிறவங்க நிச்சயமாக செய்யுங்க, நிச்சய பலன் கிடைக்கும். இந்த நாளை மட்டும் தவற விடாதீங்க, நம்பிக்கையோடு செய்யுங்க. வாழ்க வளமுடன். மற்றும் ஒரு நல்ல பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.